வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த நிலக்கடலை சாகுபடியில் உர நிர்வாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி என்ன சொல்கிறாருன்னா, இந்த டிராக்டர் புதுசு, எந்த பழுதுமே இல்லை, ஆனால் அதை இயக்க முடியல. இதுக்கு காரணம் கேட்டதுக்கு வண்டியில் டீசல் இல்லைன்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வண்டியில் டீசல் போதுமானதாக இருக்குது, ஆனால் இயக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டதுக்கு வண்டியில் இன்ஜின் ஆயில் இல்லைன்னு சொல்கிறாரு. இது போல் நீங்கள் சாகுபடி பண்ணுற மண்ணில் அமிலத்தன்மை, காரத்தன்மை சமநிலையில் இருக்கா, மண் ஆரோக்கியமாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாகுபடி பண்ணுறீங்களா? இப்படிலாம் கேட்கும்போது பல விவசாயிகள்கிட்ட பதிலே இல்லை. நிலக்கடலையோட வளர்ச்சிக்கும் மகசூலுக்கும் 17 வகையான ஊட்டச்சத்துக்கள் அத்தியாவசியமாக இருக்குது. இதில் சில சத்துக்கள் அதிக அளவுலையும், சில சத்துக்கள் குறைந்த அளவுலையும், சில சத்துக்கள் மிக குறைந்த அளவுலையும் தேவைப்படுது. இந்த சத்துக்களில் சில சத்துக்கள் குறைவாக இருந்தாலுமே பயிர்கள் வளரும், மகசூலுமே கொடுக்கும். ஆனால் சில சத்துக்கள் பற்றாக்குறை மறைமுகமாக மகசூல் இழப்பை ஏற்படுத்தும், அதாவது குறைந்த மகசூலை கொடுக்கும். சில விவசாயிங்க ஏக்கருக்கு 60 மூட்டை நிலக்கடலையை அறுவடை செய்கிறாங்க. சில விவசாயிங்க 30 மூட்டை நிலக்கடலையை அறுவடை செய்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா உழவு செஞ்சு விதைய விதைக்கிறாங்க, களை எடுக்கிறாங்க, நீர்ப்பாசனம் செய்கிறாங்க, மருந்து தெளிக்கிறாங்க. ஆனால் உர நிர்வாகத்தில் சில கவனக்குறைவு. இந்த உர நிர்வாகத்தில் ஏற்படுற கவனக்குறைவு தான் மகசூல் இழப்புக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே பல விவசாயிங்க குப்பை எருவு போட்டால் ரசாயன உரம் போட தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. பல விவசாயிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குப்பை எருவு இல்லை, அதனால ரசாயன உரத்தை கூடுதலாக போட்டால் குப்பை எருவு போட்டதுக்கு இணையாயிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சத்து செய்கிற வேலையை இன்னொரு சத்து செய்யாது. 2லேருந்து 2.5 டன்னு தோலுடன் கூடிய நிலக்கடலையை உற்பத்தி செய்ய 170 டு 180 கிலோ தழைச்சத்தும், 20 டு 25 கிலோ மணிச்சத்தும், 80 டு 100 கிலோ சாம்பல் சத்தும், 60 டு 80 கிலோ கால்சியம் சத்தும், 15 டு 20 கிலோ கந்தக சத்தும், 30 டு 45 கிலோ மக்னீசியம் சத்தும், 3 டு 4 கிலோ இரும்பு சத்தும், 300 டு 400 கிராம் மாங்கனீசு சத்தும், 150 டு 200 கிராம் துத்தநாக சத்தும், 140 டு 180 கிராம் போரான் சத்தும், 30 டு 40 கிராம் காப்பர் சத்தும், 8 டு 10 கிராம் மாலிப்டினம் சத்தும் தேவைப்படுதுன்னு வேளாண் வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆனால் பல விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிலக்கடலைக்கு யூரியா, டிஏபி, சிப்சம் இது போன்ற உரங்களை போடுறாங்க. சில விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யூரியா, டிஏபி, பொட்டாசு, சிப்சம் இது போன்ற உரங்களை போடுறாங்க. ஆனால் வெகு சில விவசாயிங்க மட்டும்தான் யூரியா, டிஏபி, பொட்டாசு, சிப்சம் மற்றும் நுண்ணூட்ட உரங்களையும் சேர்த்து சாகுபடி செய்கிறாங்க. இப்போ வேளாண் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 5 டன் தொழு எருவும், 7 கிலோ தழைச்சத்தும், 14 கிலோ மணிச்சத்தும், 22 கிலோ சாம்பல் சத்தும், 8 கிலோ கந்தக சத்தும், 32 கிலோ சுண்ணாம்பு சத்தும், 10 கிலோ நுண்ணூட்ட சத்தையும் பரிந்துரை பண்ணுறாங்க. இந்த சத்துக்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு, அதாவது 7 கிலோ தழைச்சத்தும், 14 கிலோ மணிச்சத்தும், 22 கிலோ சாம்பல் சத்தும் கிடைக்கிறதுக்கு 17 கிலோ யூரியாவும் 88 கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரமும் 37 கிலோ பொட்டாஸ் உரமும் போட்டால் தான் இந்த சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். நிலக்கடலை பயிரில் இருக்கிற வேர் முடிச்சுகள் வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்துக்களை பயிருக்கு கிரகித்து கொடுக்கறதால இந்த தழைச்சத்து உரங்களை நிலக்கடலை விவசாயத்துல குறைந்த அளவுல போட்டாலே போதுமானது. இப்படி நிலக்கடலை சாகுபடியில உர நிர்வாகம் பற்றி நீங்க மேலும் தெரிந்து கொள்ள சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.